நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் கோயில். இங்கே தான் நிற்கிறோம். அந்த அழகுமுத்து ஐயனார் கோயில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிறப்பான வேண்டுதல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நேர்த்தி கடனா என்ன மாதிரி நினைக்கிறோமோ அதே வடிவத்தில் ஒரு சிலை செய்து வைக்கணும். அந்த சிலைகளை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறோம். பாருங்கள், விதவிதமான சிலைகள் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வேண்டியிருப்பாங்க, குழந்தை வேணும்னு சொல்லிட்டு. குழந்தை கிடச்சோடனே குழந்தை வச்சிடுறாங்க. அதுபோல் இவங்க பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் கேட்டிருப்பாங்க, திருமணம் வேண்டுதல் நிறைவேற்றுதல் கேட்டிருப்பாங்க. இந்த திருமணம் நிறைவேற்றோடனே மணப்பெண் சிலை வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, காவலர் சிலை இருக்குது பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா காவலராக ஆகணும், போலீஸ் துறை ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாருங்க. இது முடிஞ்சிட்டோடனே போலீஸ் சிலையை வச்சிடுறாரு. இப்படி நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய அதிகாரி ஆகிறது, இது போல் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, டாக்டர் ஆகணும் வேண்டியிருப்பாங்க, டாக்டர் சிலைகள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ஆசிரியர் ஆகணும்னு சொல்லி வேண்டியிருப்பாருங்க. அது ஒரு புத்தகம் இருக்கிற மாதிரி. இப்படி பல விதமான வேண்டுதல். இப்போ லட்சக்கணக்கான சிலைகள் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி வேண்டியிருக்கீங்களோ அது நிறைவேறிட்டால் அதே வடிவத்தில் ஒரு சிலையை வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு கோயில் இது. இயற்கை சூழல் இருந்த ஒரு கிராம சூழல் இருக்கும். நிச்சயமாக அனைவரும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கிய ஒரு கோயில் சொல்லலாம் இது. பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் இயற்கை சூழல் தான். இந்த கோடை காலத்தில் கூட நல்ல ஒரு இயற்கையாக பசுமையாக இருக்கும், சிலு சில்லுன்னு இருக்கும். ஒரு டூர் வந்து போன மாதிரி ஒரு மன நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த இடத்த வந்து அவசியம் நீங்கள் வந்து பார்க்கணும் மக்களே. நன்றி, வணக்கம்.